அனைவருக்கும் வணக்கம். துலாம் ராசிக்காரர்களுக்கு சிங்க நடை போட்டு சிகரத்தில் ஏறும் ஆண்டாக தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இருபத்தி ஐந்து எப்படி அமைய போகிறது, இந்த வருடத்தில் ஏற்படக்கூடிய கிரக மாறுதல்கள் எப்பேற்பட்ட மாற்றத்திற்கு வழிவகை செய்கிறது என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். துலாம் ராசிக்காரர்களை பொறுத்தவரைக்கும் மிக வலுவாக ராசியின் ராஜயோக அதிபதியாக இருக்கக்கூடிய சனி ஐந்தில் ஆட்சி பலம் பெற்று அற்புதமாக சஞ்சரிக்க போகிறார். ராகு ஆறில் இருப்பதும் இந்த வருடத்தின் துவக்கத்தில் குரு ஏழில் இருப்பதும் எதிர்பார்ப்புகளை பூர்த்தி செய்யும். ஆனால் வருடம் துவங்கிய பதினெட்டாம் தேதிக்கு பிறகு பொதுவாக குரு அஷ்டமத்தில் நுழைகிறார். குரு அஷ்டமத்தில் நுழைந்தாலும் சனி ராகு உட்பட பல கிரக நிலைகள் சாதகமாக சஞ்சரிப்பதால் அஷ்டம குருவால் நிச்சயமாக சிரமம் ஏற்படாது. ராசியின் அதிபதியும் பெரும்பாலும் சாதகமாகவே சஞ்சரிக்கிறார். எனவே நல்ல மாறுதல்களை பெறுவதற்கான யோகம் பல்வேறு விதமான பணிகளில் கிடைக்கிறது. ஒவ்வொரு கிரக நிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது என்பதை ஆராய்ந்து பார்க்கும் போது துலாம் ராசிக்காரர்களுக்கு தமிழ் புத்தாண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு இன்று கிரகநிலைகளின் அமைப்பு எப்படி உள்ளது, தமிழ் புத்தாண்டு வருடம் முழுவதும் கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் என்ன என்பதை சற்று விரிவாக பார்க்கலாம். முழு சுப கிரகமாக இருக்கக்கூடிய குரு தமிழ் வருடம் பிறக்கக்கூடிய ஏப்ரல் பதினான்காம் தேதி அன்று மிக வலுவாக மேச ராசியில் சஞ்சரிக்கிறாருங்க. அது நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய செவ்வாயின் ஆட்சி வீட்டில் குரு தமிழ் வருடம் பிறந்ததிலிருந்து பதினைந்து நாட்கள் அங்கு வலுவாக சஞ்சரிப்பார். அதற்கு பிறகு தனது பகை கிரகமான சுக்கிரனின் ஆட்சி வீடான ரிஷபராசிக்கு மாறி அங்கு வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. இந்த வருடத்தின் இறுதியில் வலுவாக ரிஷபராசியில் தான் சஞ்சரிக்க போகிறார். எனவே குருவினுடைய அமைப்பு பெரும்பாலும் ஆதிக்கம் செலுத்தக்கூடிய அமைப்பாக ரிஷபராசியில் சஞ்சரிக்கும் போதுதான் அமைந்திருக்கிறது. எனவே குரு தனது பகை கிரகமாக சுக்கிரனை பார்த்தாலும் சுக்கிரன் சமகிரகமாக பார்க்கிறார். எனவேதான் ரிஷபராசியில் குரு அமர்ந்திருக்கக்கூடிய வேளையில் பல்வேறு விதமான நன்மைகள் நிச்சயமாக நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகியுள்ளது. இது மட்டுமல்லாது குருவின் சுப பார்வை மிக வலுவாக கன்னி ராசி, விருச்சக ராசி மற்றும் மகர ராசி ஆகிய மூன்று ராசிகளில் அவரது சுப பார்வை நேரடியாக பதிகிறது. எனவே பல்வேறு இடங்கள் வலுப்படுவதன் காரணமாக பல தடைகள் விலகி நல்ல பல முன்னேற்ற வாய்ப்புகள் இந்த வருடம் முழுவதும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக கிடைக்கிறது. அது மட்டுமல்லாது இந்த வருடம் முழுவதுமே சனி ஆட்சி பலம் பெற்று தனது சொந்த ராசியான கும்பராசியில் வலுவாக வீற்றிருக்கிறாருங்க. சனியின் அமைப்பு பல்வேறு விதமான தடைகளை விலக்கி நல்ல ஒரு மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் பெற்றுத்தரக்கூடிய அமைப்பாக பார்க்கப்படுகிறது. ஏனென்றால் பொதுவாகவே சனி கும்பராசியில் ஆட்சி பலம் பெறுவது என்பது குடம் குடமாய் நன்மை நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் உறுதி செய்யும். அப்படிப்பட்ட ஒரு அமைப்பில்தான் இந்த தமிழ் வருடம் முழுவதுமே சனி வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிக்க போகிறாருங்க. சனியின் அமைப்பில் மாறுதல் இல்லை என்பது மிகப்பெரிய மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும். குரு மற்றும் சனியின் வக்ர பெயர்ச்சி நடைபெற்றாலும் கூட இரண்டு கிரக நிலைகளின் அமைப்பும் மிக வலுவான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. ராகு மற்றும் கேதுவின் அமைப்பை ஆராய்ந்து பார்க்கும்போது ராகு குருவின் ஆட்சி வீடான மீன ராசியிலும் மோட்சக்காரகரான கேது புதனின் ஆட்சி வீடான கன்னி ராசியிலும் அமர்ந்து சஞ்சரிக்கின்றன. சமபலம் வாய்ந்த இரண்டு கிரக நிலைகளின் ஆட்சி வீட்டில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு மற்றும் கேதுவின் அமைப்பு நிஜ வாழ்க்கையில பல்வேறு வகையான எதிர்பாராத அற்புதமான மாற்றங்களை சந்திப்பதற்கான சூழ்நிலை உருவாகி உள்ளது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகின்றன. பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதும் ராகு மற்றும் கேதுவின் அமைப்பில் எந்த விதமான மாறுதலும் இல்லை. முன்னோக்கி நகரக்கூடிய கிரகங்கள் இந்த தமிழ் வருடம் முடிந்ததற்கு பிறகு ராகு கும்பராசியிலும் கேது சிம்மராசியிலும் நுழைய இருக்கின்றனர். இருந்தாலும் இந்த வருடம் முழுவதுமே பொதுவாக சம கிரக நிலைகளின் வீட்டில் சஞ்சரிப்பதால் பல்வேறு வகையான தடைகள், சிரமங்கள் விலகி நன்மை தீமை கலந்து சமபலம் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருந்தாலும் கூட கேது சிம்மராசியில் நுழைவதை விட கன்னிராசியில் சஞ்சரிப்பதால் நல்ல மாறுதல் நிச்சயமாக கிடைப்பதற்கான யோகமும் எதிர்மறையான எண்ணங்கள், கற்பனையான பயங்கள், எதிர்காலத்தை பற்றிய அச்சம் போன்றவை நீங்கி அற்புதமான முன்னேற்ற வாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகம் உண்டு என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பூமிக்காரகன் மங்களக்காரகன் என்று சொல்லக்கூடிய செவ்வாய் தமிழ் வருடம் பிறக்கும் போது மிக வலுவாக கும்பராசியில் சனியுடன் இணைந்து சஞ்சரிக்கிறார். தமிழ் வருடம் துவங்கிய ஒன்பது நாளில் குருவின் ஆட்சி வீடான மீன ராசிக்குள் மாறுகிறாருங்க. ஏப்ரல் இருபத்தி ரெண்டாம் தேதியிலிருந்து மீன ராசிக்கு மாறக்கூடிய குரு பகவான் நட்பு கிரகமான செவ்வாய் பல்வேறு விதமான மாறுதல்களை ஏற்படுத்தி கொடுப்பார். ஏனென்றால் செவ்வாய் அங்கு வலுவாக நாற்பத்தைந்து நாட்கள் சஞ்சரிப்பார். அதற்கு பிறகு மேசம், ரிஷபம், மிதுனம், கடகம், சிம்மம், கன்னி, துலாம் என பல்வேறு இடங்கள்ல இந்த தமிழ் வருடம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறாருங்க. செவ்வாயினுடைய சஞ்சார அமைப்பை பார்க்கும்போது விருச்சகம், தனுசு மற்றும் மகரம் ஆகிய ராசிகளை தவிர மற்ற அனைத்து இடங்களிலும் இந்த தமிழ் வருடம் முழுவதும் சஞ்சரிக்க போகிறார். இதிலும் குறிப்பாக உச்சம் இல்லாத ஒரு தமிழ் வருடமாக பார்க்கப்படுகிறது. மங்களகாரகனின் உச்சம் இல்லாத இந்த தருணத்தில் ஆட்சி பலம் நிறைந்து கிடைக்கக்கூடிய வாய்ப்பு மிகவும் அபரிவிதமாக உண்டு. எனவே பல்வேறு வகையான சுப நிகழ்வுகள் தடையில்லாமல் நடைபெறும். விவசாயம் உள்ளிட்ட அனைத்து விதமான பணிகளையும் கடன் வாங்காமலே மேற்கொள்வதற்கான யோகத்தை நிச்சயமாக மங்களகாரகன் ஏற்படுத்தி கொடுக்கிறாருங்க. மங்களகாரகனின் அமைப்பு மற்ற கிரகநிலைகளால் ஏற்படக்கூடிய தோஷங்களை கூட விலக்கி மங்களகரமான சுப நிகழ்வுகள், மங்கள ஓசை இல்லத்தில் கேட்பதற்கான வாய்ப்பையும் வழியையும் மிகவும் அபரிவிதமாக உருவாக்கி கொடுப்பது கூடுதல் சிறப்பான ஒன்றாக பார்க்கப்படுகிறது. இப்படி நவகிரகங்களிலே மிக முக்கியமான ஐந்து கிரகநிலைகளின் அமைப்பும் இருக்க, சந்திரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பனிரெண்டு இடங்களிலும் பனிரெண்டு முறைக்கு மேலாக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. எனவே சந்திரனின் அமைப்பு இன்பம் துன்பம் கலந்த ஒரு ஆண்டாக அமைவதற்கான வாய்ப்பும் சில நேரங்கள்ல எதிர்பாராத இன்ப அதிர்ச்சியும் எதிர்பாராத சிரமத்தையும் சந்திப்பதற்கான சூழல் உண்டு என்பதை சந்திரன் தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சுக்கிரனை பொறுத்த வரைக்கும் இந்த தமிழ் புத்தாண்டு பிறக்கக்கூடிய தருணத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கிறாருங்க. தமிழ் புத்தாண்டு பிறந்த பனிரெண்டு நாட்களுக்கு பிறகு உச்ச நிவர்த்தி பெறுகிறார். மட்டுமல்லாது பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிக்கக்கூடிய சுக்கிரன் இந்த வருடம் முடியும் தருவாயிலும் உச்சம் பெற்று வலுவாக சஞ்சரிப்பார். எனவே சுக்கிரனின் அமைப்பை பொறுத்த வரைக்கும் பெரும்பாலும் இந்த வருடம் முழுவதும் நல்ல பலன்களையும் சாதகமான முன்னேற்றத்தையும் நிறைந்து கொடுக்க போகிறாருங்க. ஏனென்றால் சுக்கிரனின் ஆட்சி வீட்டில் குரு இருப்பது உள்ளிட்ட பல அற்புதமான கிரகநிலைகளில் ஏற்படக்கூடிய மாறுதல் சுக்கிரனுடைய பல நன்மைகள் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பு உருவாகிறது. புதன் இந்த தமிழ் புத்தாண்டு துவங்கக்கூடிய தருணத்தில் வக்ரகதியில் மீன ராசியில் சஞ்சரிக்கிறார். தமிழ் புத்தாண்டு துவங்கிய மூன்று தினங்களிலே வக்ர நிவர்த்தி பெற்று சுபத்துவ பாதையில் மிக வலுவாக சஞ்சரிக்க போகிறாருங்க. மட்டுமல்லாது புதன் இந்த வருடத்தில் பனிரெண்டு இடங்களிலுமே மாறி மாறி சஞ்சரிக்க போகிறார். உச்சமும் ஆட்சி பலமும் பெறக்கூடிய புதனின் அமைப்பு புத ஆதித்ய புத சுக்கிர யோகம் உள்ளிட்ட பலவற்றை நிறைந்து கொடுப்பதால் பல பணிகளை தடையில்லாமல் சிரமம் இல்லாமல் மிக சிறப்பாக முடித்துக் கொள்வதற்கான வாய்ப்பும் யோகமும் நிறைந்து கிடைக்கிறது என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறார். சூரியனை பொறுத்த வரைக்கும் வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்றும் அடுத்த ஐந்து மாதங்களில் ஆட்சி பலம் பெற்றும் சஞ்சரிப்பார். இந்த வருடத்தில் சூரியன் பனிரெண்டு இடங்களிலும் மாறி மாறி சஞ்சரிப்பாருங்க. சூரியனுடைய மாறுதல் வாழ்வில் இன்ப துன்பம் கலந்த நிகழ்வு உண்டு என்பதை யதார்த்தமாக உறுதிப்படுத்துகிறது. எனவேதான் சூரியன் கையாளக்கூடிய இந்த தமிழ் புத்தாண்டு பல்வேறு வகையில நல்ல மாற்றத்தையும் அதிகாரமும் ஆளுமையும் நிறைந்து கிடைப்பதற்கான வாய்ப்பும் அதிரடியான பல அரசியல் ரீதியான மாற்றங்கள் உட்பட பலவற்றை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு உண்டு என்பதை உறுதிப்படுத்துகின்றன. இப்படி நவ கிரகங்களின் அமைப்பும் இந்த தமிழ் வருடத்தில் இருக்க குடும்பம், உத்தியோகம், தொழில் என அனைத்திலும் எப்பேற்பட்ட மாறுதல் ஏற்படுகிறது என்று பார்க்கும்போது துலாம் ராசிக்காரர்களுக்கு முழு சுபகிரகமாக இருக்கக்கூடிய குரு ஏழாம் இடமாகிய சப்தமஸ்தானத்தில் தமிழ் வருடத்தின் துவக்கத்தில் சஞ்சரித்தாலும் பதினெட்டாம் தேதிக்கு பிறகு அஷ்டமத்திற்கு மாறுகிறார். அவர் அஷ்டமத்திற்கு மாறினாலும் பெரிய அளவிற்கு சிரமத்தை சந்திக்க வேண்டிய சூழ்நிலை நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்களுக்கு ஏற்படாது. இருப்பினும் அத்தனை பணிகளிலும் சற்று கவனமும் விழிப்புணர்வும் மிக முக்கியமாக தேவைப்படுகிறது என்பதை அஷ்டம குரு உறுதிப்படுத்துகிறாருங்க. ஆனால் அதே வேளையில் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் வலுவாக சஞ்சரிக்கக்கூடிய சனி குடும்ப ரீதியாக எழக்கூடிய பல்வேறு விதமான சங்கடங்களை விலக்கி நல்ல மகிழ்ச்சியையும் முன்னேற்றத்தையும் வாழ்வில் பெற்றுத்தரக்கூடிய வலுவான அமைப்பில் வீற்றிருக்கிறார். எனவே நீங்கள் சந்திக்கக்கூடிய பல்வேறு வகையான தடுமாற்றங்கள், சிரமங்களுக்கு நல்ல முன்னேற்றம் கிடைப்பதற்கான வாய்ப்பு நிச்சயமாக உண்டு. எதிர்பாராத வகையில் தனவரவு அதிகரிப்பதற்கான சாத்தியக்கூறுகளை உருவாக்கி கொடுக்கிறாருங்க. குரு அஷ்டமத்திற்கு சென்றாலும் திருமணம், புத்திரபாக்கியம் உள்ளிட்ட பல்வேறு விதமான சுப நிகழ்வுகளில் எந்த விதமான தடையும் நிச்சயமாக ஏற்படாது.
எனவே இல்லத்தில் பல்வேறு வகையான மங்களகரமான சிறப்பான சுப நிகழ்வுகள் நடைபெறும். பொறுமையாக நடைபெற்றாலும் கூட அவை நேர்த்தியாக நடைபெறுவதற்கான யோகம் துலாம் ராசிக்காரர்களுக்கு உண்டு. உத்தியோகம் சார்ந்த பணிகளில் சனி மிக வலுவாக ஆட்சி பலம் பெற்று சஞ்சரிப்பது துலாம் ராசிக்காரர்களுக்கு நன்மையை நிறைந்து கொடுக்கக்கூடிய அமைப்பாகவும், உத்தியோக ரீதியான உங்களது அதீத விசுவாசமே உங்களுக்கு கிடைக்க வேண்டிய நியாயமான சலுகைகளை பெற்றுத்தரக்கூடிய வகையிலும் அமைந்துள்ளது. அது மட்டுமல்லாது நீண்ட நாட்களாக எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய இடமாறுதல் உள்பட பல நன்மைகள் நிறைந்து கிடைக்கும். ராகுவும் ஆறில் இருப்பதால் திடீர் அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் கிடைப்பதற்கான யோகம் மிக வலுவாக கிடைக்கிறது. கேது விரயத்தில் இருந்தாலும் சுப விரயங்களாக மாறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்பு துலாம் ராசிக்காரர்களுக்கு நிச்சயமாக உண்டு. தொழில்துறை வியாபாரத்துறையில் கடமையும் நேர்மையுமாக செயல்படக்கூடிய உங்களுக்கு கடின உழைப்பை வெளிப்படுத்தக்கூடிய துலாம் ராசிக்காரர்களுக்கு செய்யும் தொழிலே தெய்வம் என்று செயல்படுவதால் பல நல்ல முன்னேற்ற வாய்ப்புகள் அற்புதமாக கிடைக்கும். உங்களது திட்டங்களை சிறப்பான முறையில் செயல்படுத்துவதற்கான யோகத்தை நிறைந்து கொடுக்கின்றன பல கிரகநிலைகள். எனவே தொழில்துறை வியாபாரத்துறையில் புதிய ஒப்பந்தங்கள் உள்ளிட்ட பல அதிரடியான நன்மைகளை நிறைந்து பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் மிகவும் அபரிமிதமாக உண்டு. மேலும் இந்த தருணத்தில் கலைத்துறை ரீதியான பணிகளில் கலைத்துறையில் முன்னேற்றத்திற்கு முட்டுக்கட்டையிடக்கூடிய பல தோஷங்கள் விலகுகின்றன என்பதை ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதிப்படுத்துகிறார். இந்த வருடத்தின் துவக்கத்தில் உச்சம் பெற்று சஞ்சரிக்கக்கூடிய அவர் பிற்பகுதியில் பல்வேறு இடங்கள்ல மாறி மாறி சஞ்சரித்தாலும் கூட நல்ல முன்னேற்றத்தையும் வெற்றி வாய்ப்பையும் துலாம் ராசிக்காரர்களுக்கு தேடி கொடுக்கிறார். எனவே உங்களுடைய திறமைக்கு நிச்சயமாக அங்கீகாரம் கிடைக்கும். அரசியல் சார்ந்த பணிகளில் எதிர்பார்த்து கொண்டிருக்கக்கூடிய மாறுதல் என்பது நிச்சயமாக உண்டு. சிறந்த மாற்றத்தையும் முன்னேற்றத்தையும் இந்த தருணத்தில் பெறுவதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் அரசியல் சார்ந்த பணிகளில் மிகவும் அபரிவிதமாக கிடைக்கிறது. விவசாயம் சார்ந்த பணிகளில் விவசாயத்துறையின் அதிபதியான செவ்வாயின் அமைப்பு பெரும்பாலும் சாதகமாக இருக்கிறது. இந்த வருடம் முழுவதுமே அதீத நன்மையை அள்ளி கொடுக்க போகிறாருங்க. எனவே திட்டமிட்டபடி பல பணிகளை மிக சிறப்பான முறையில் கையாளுவதற்கான வாய்ப்பு உண்டு. முன்கூட்டியே அனைத்தையும் கணித்து அதற்கு ஏற்றவாறு உங்களுடைய செயல்பாடுகளை மாற்றுவதால் அதீத லாபம் நிறைந்து கிடைக்கக்கூடிய யோகம் உண்டு. மாணவர்களின் கல்வி சார்ந்த விஷயங்களில் வித்யாகாரகராக இருக்கக்கூடிய புதன் இந்த வருடம் துவங்கிய மூன்று நாளிலே வக்ர நிவர்த்தி பெற்று வலுவாக சுபத்துவ பாதையில் சஞ்சரிக்க போகிறார். எனவே நீங்கள் எதிர்பார்க்கிறதை விட கல்வியில் நல்ல ஒரு சுமூகமான சூழ்நிலை ஏற்படுவதற்கான யோகம் உண்டு. பெண்மணிகளின் நலனுக்கு பொறுப்பேற்ற சுக்கிரன் பெரும்பாலும் சாதகமாக இருக்கிறார். குரு அஷ்டமத்தில் இருந்தாலும் பல சிரமங்கள் விலகி வாழ்வில் மகிழ்ச்சியும் முன்னேற்றமும் நிறைந்து கிடைப்பதற்கான யோகம் நிச்சயமாக பெண்மணிகளுக்கு கிட்டும் என்பதை தெளிவாக உறுதிப்படுத்துகிறாருங்க. பல தடைகள் விலகுவதோடு மட்டுமல்லாது சிறப்பான முன்னேற்றத்தை பெறுவதற்கான வாய்ப்பு நிச்சயமாக கிடைக்கிறது. மேலும் இந்த தருணத்தை சாதகமாக மாற்றிக்கொள்ள நிச்சயமாக துலாம் ராசிக்காரர்கள் வாரத்தில் ஏதேனும் ஒரு நாள் விரதமிருந்து அருகாமையில் உள்ள ஆலயம் சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யுங்கள். நீங்கள் எதிர்பார்க்கக்கூடிய நற்பலன்கள் இந்த தமிழ் வருடத்தில் உங்களை தேடி நிச்சயமாக வரும்.